மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அகில இந்திய தகவல் மற்றும் சட்டமன்ற நிறுவனரும் மாநில தலைவருமான நம்மளுடைய அன்புக்குரிய தலைவர் திரு வண்ண ஏ ரவி அவருடன் இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் வடசென்னையுடைய மாவட்ட தலைவர் திரு கண்ணன் சார் அவர்களுடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கும் வடசென்னை மாவட்ட நிர்வாகி திரு துளசண்ணன் அவர்களுடைய இருபத்தி ஐந்தாவது திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று தம்பதியர் தினம். எல்லாருக்கும் கல்யாண நாள் வரும், ஆனால் தம்பதியர் தினத்தன்னைக்கு வராது. இன்னைக்கு தம்பதியர் தினன்றதுனால உங்களுக்கு வந்து அந்த ஒரு இது லக் இருக்கு. இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தம்பதியர் அனைவருமே உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு வந்து வாழ்த்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு அதே மாதிரி இன்னைக்கு ஒரு வாழ்த்துக்கள் கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். உங்க உங்களுக்கு இந்த தம்பியுடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுடைய நட்புக்கு இருக்கு. நன்றி, வணக்கம்.
மன்ற தலைவர்களுக்கு சிறப்பு உரையாற்றினார். அடுத்தபடியாக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மதிப்புக்குரிய சகோதரர் வழக்கறிஞர் கே அருள்ஜோதி அவர்களை வாழ்த்துரையாற்ற அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய நிர்வாகிகளும் மற்றும் புதிதாக வந்திருக்கும் அன்பு நபர்களும் இந்த திரு துளசி அவர்களுடைய திருமண நாள் நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ் மிகுந்த மகிழ்ச்சி. அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய போர்வாளாகவும் மக்கள் போராளியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற மாநில தலைவரும் மற்றும் நிறுவனரும் டாக்டர் வண்ணை ஏ ரவி அவர்கள் உடைய தலைமையில் ஒரு அருமையான நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்காரு. ஸோ துளசி சார் சொன்னது போல் நான் இது வரைக்கும் திருமண நாளை நான் கொண்டாடலன்னு சொல்லும் போது ஒரு ஏன் என் சிஸ்டரை தான் நம்ம பேசணும், அவங்க தான் அழைச்சிட்டு போகணும், கோயிலுக்கு அழைச்சிட்டு போகணும், அவங்க தான் திருமண நாள்லாம் கொண்டாடணும். இனி வரும் காலங்களில் நீங்கள் கண்டிப்பாக திருமண நாள் கொண்டாடியே ஆகணும். அது இங்கே கொடுக்குற உங்களுக்கு ஒரு கட்டளை. அதனால் நீங்கள் மறக்காமல் அவரை கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் திருமண நாளை கொண்டாடணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வடசென்னையினுடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் துளசி அவர்கள் எப்போ என்கிட்ட பேசினாலும் ரொம்ப பாசிட்டிவாக பேசுவார். ரொம்ப அன்பான நபர் அவர். எந்த விஷயம் சொன்னாலும் செஞ்சிடலாம், முடிச்சிடலாம் அப்படின்னு தான் சொல்லுவார். ஸோ நம்ம மாவட்ட தலைவருக்கு கிடைச்ச ஒரு துணைத் தலைவர், அருமையான தலைவர்.